ஒருத்தன் ஒரு கடையில் போய் காசை கொடுத்து 3 மாலா டிட்டர்ஜென்ட் சோப்பு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். அவன் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு கூடுதலாக நிறையா சோப்புகளை கையில் கொடுத்துருக்கேன். என்னங்க இது 3 தானே கேட்டேன், இத்தனை கொடுத்துருக்கேன். அதாவது நல்லா கேட்டுக்கங்க, இந்த ஒரு மாலா டிட்டர்ஜென்ட் சோப்புக்கு ஃப்ரீயாக ஆஃபர் என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு கலா சோப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 3 மாலாவுக்கு 3 கலா வந்துருச்சா? இந்த கலா சோப்பு கம்பெனிக்காரங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவன் காசு கொடுத்து வாங்குறானோ அல்லது இலவசமாக நீங்கள் கொடுக்குறீங்களோ, அதாவது அவனுக்கு ஒரு பீலா சோப்பை கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ இந்த கலா சோப்பு 3க்கு 3 பீலா சோப்பு வந்துருச்சு. பீலா சோப்பு கம்பெனிக்காரங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காசு கொடுத்து வாங்குறாங்களோ அல்லது ஓசியாக வந்து போகுதோ அவங்களுக்கு இன்னொரு சோப்பை நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால இத்தனை சோப்புங்க உங்களுக்கு. உடனே அவன் சொல்லியிருக்கிறேன், ஏங்க இதெல்லாம் வந்து துவைச்சா நுரை வருமானோன்னு பக்கத்தில் உள்ளவன் சொல்லியிருக்கேன், டேய் எல்லாம் ஓசியில் கொடுக்கையிலேயே தெரியலையா, நுரைய தவிர எல்லா இலவும் வரும், போடா முதல்ல.